வணக்கம் தம்பி, NSA Dinesh, Kolathur, Mettur taluka, கரெக்டுங்களா? டீம் பேர் 11 ஸ்பைஸ் கிரிக்கெட் டீம். உனக்கு மோட்டிவேஷன் கொடுக்க சொல்கிறது உன் டீம் வந்துட்டு உன்னோட நண்பர் சிவா. என்ன மோட்டிவேஷன் கொடுக்க சொல்கிறாங்க? கிரிக்கெட்டில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், உனது வேலை ரயில்வே கான்ட்ராக்டர், வயசு 28. என்ன பேட்டிங்கில் என்ன 5 பால் டாட்டு, ஸ்ட்ரோக் வச்சா டாட்டானா பரவாயில்ல, அடுத்த பால் எப்படி வருதுன்னு நிதானமாகலாம். போன 5 பாலே சுத்துறையாமா கண்ணா அப்படின்னானு, அப்புறம் அவுட் ஆகிறியாமா. மேட்ச்க்கு மேட்ச் இப்படியா எப்பவுமே இப்படித்த. ஏன் என்ன என்ன காரணம்? ஒன்று நல்லா கேட்டுக்கு தம்பி, ஒரு விஷயம் கேட்டுக்கோ. நம்மளை ஓப்பனிங் இறக்கி விட்றதே பெரிய விஷயம். அது தொடர்ந்து டாட் ஆனாலும் என்ன ஆனாலும் இறக்கி விட்றது பெரிய விஷயம். ஏன்னா எப்படி இருந்தாலும் அடிப்பேன், எப்படி இருந்தாலும் நல்லா டீமை ரன் பண்ணி கொண்டு வருவான் அப்படின்னு நினச்சிட்டு இறக்கி விடுவாங்க. நீ பாலை பார்த்தாமையே சுற்றுற, பட்டா சிக்ஸு, படுலினா போல்டு. அது மேட்ச்சு உன்னை ஒரு பெருசாக எடுத்துகிட்டு வராது. எல்லாரும் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் போயிடும். ஒரு 10 மேட்ச் மறுபடியும் பார்ப்பாங்க. அப்போ நல்லா விளையாடலைன்னா இடத்த மாற்றி போடுவாங்க. அங்கேயும் நல்லா விளையாடலைன்னா டீம் விட்டு எடுப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் டீமில் வந்து உன்னோட நண்பன் மாதிரியே உனக்கு எல்லாருமே 11 பேரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு நிரந்தரமான இடம் கிடைக்கிறது, ஒரு ஓப்பனிங் பேட்டிங் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் சரியா? உன்னோட எண்ணம் 4 பால் 20 ரன்னு, 6 பால் 20 ரன்னால முக்கியம் கிடையாது. தயவுசெய்து இனிமேல் அந்த 5 பால் டாட் பி டாட்டை கட்டை போடு, சுத்தாமல் கட்டை போடு. பாலை பார்த்து ஆடுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு 5 பால் நீ சுற்றி டாட் ஆகல, நீ சுத்தாமல் மெதுவாக விளையாண்டு கட்டை போட்டு 5 பால் டாட் வை, அதை நீ கற்றுக்குவே. அப்புறம் பால் எப்படி வரும்னு தெரிஞ்சுக்கலாம் சரியா? அப்புறம் 6வது பால் சுற்றக்கூடாது சரியா? 5 பால் கட்டைக்கு வச்சுட்டு 6வது பால் சுற்றக்கூடாது. 6வது பால் தள்ளி விட்டு விளையாடு. ஃபஸ்ட்டு பால்லேருந்தே நீ தள்ளி விடு, அடிக்காத, தள்ளி விடு. இப்படி தள்ளி விட்டு விளையாடு. இப்படி தள்ளு, இப்படி தள்ளு, இப்படி தள்ளு, கேப்பில் தள்ளி ஓடுற, சிங்கிள் ஓடு. ஓப்பனிங் பேட்டிங்கோட கடமை 6 அடிக்கிறது 4 அடிக்கிறது கிடையாது. டீமுக்கு அடித்தளம் அமைச்சு கொடுக்கணும். டீமுக்கு ஒரு 20 25 ரன் அடித்து விக்கெட் போகாமல் விளையாண்டு காட்டணும். அப்போ தான் எதிர்க்கிற ஆளுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. உன்னை பார்த்து மற்றவங்களும் கொஞ்சம் ஒரு பேர் ஓப்பனிங் 20 ரன் அடிச்சுக்க, நம்ம 20 ரன் 20 ரன் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் பிளான் பண்ணால் 100 ரன் வரும் சரியா? முடிஞ்ச அளவுக்கு தள்ளி விட்டு விளையாடு. கிடைக்கக்கூடிய பாலை மட்டும் 6 4 பிளான் பண்ணு. அது நீ 6 4 பிளான் பண்ணுறது, கண்ணாவின்னு சுற்றுறது கிட்டத்தட்ட 20 பாலுக்கு மேலே பிளான் பண்ணு. இந்த வாரத்தை வந்து 5 பால் ஸ்ட்ரோக் வைக்கிற அடிக்காமல், 6வது பால் சிங்கிள் எடுக்கிற சரியா? ஃபாலோ பண்ணுறியா? அடிக்க வேண்டாம். ஓப்பனிங் பேட்டிங் எல்லாம் அடிக்கணும் அவசியம் கிடையாது. அடித்தளம் அமைச்சு கொடுப்போம் சரியா? இந்த வாரத்தை வந்து ஃபாலோ பண்ண தம்பி. நன்றி.